நிறைய பெண்களுக்கும் திருமணத்துக்கு தயாராக இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் மிகப்பெரிய ஒரு வலியை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ ஒரு குழந்தை பிறக்குது. பிறந்த குழந்தைக்கு நட்சத்திரம் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணுவோம். அது வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயோட நட்சத்திரமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் மிருகசீர நட்சத்திரத்தில் பிறக்குது ஒரு குழந்தை. சிறு வயதிலே வந்து அவனுக்கு வந்து செவ்வாய் தசை முடிஞ்சிடும். இப்போ ஒரு திசை ஆரம்பித்து அதே திசை மறுபடியும் நடக்கணும்னா நூற்றி இருபது வருடங்கள் ஆகணும். இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் யாரும் நூற்றி இருபது வருடம் வாழ்கிறது இல்லை, அதான் உண்மை. அப்போ ஒரு ஏழு வயது ஆறு வயதில் முடிஞ்ச ஒரு செவ்வாய் தோஷத்தை திருமணத்து வரைக்கும் இழுத்துட்டு வர்றதுங்கிறது என்னைய பொறுத்தளவுக்கு வந்து கடுமையான ஒரு தவறான விஷயம் நான் சொல்லுவேன். ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் செவ்வாய் வந்து ஆணை குறிக்கிற கிரகம். ஒரு ஆயுளுக்கு ஒப்பான கண்டத்தை கொடுக்கவே கொடுக்காது. அது இப்படி இல்லவே இல்லை, அதான் உண்மை. எந்த ஒரு மூல நூல்களும் இந்த மாதிரி அமைப்பை சொல்லவே கிடையாது. அது வந்து இடைவழி செய்தியாக வந்தது தான். அப்போ செவ்வாய் திசையில் ஒரு பிறந்ததுக்காகவே அந்த குழந்தை வந்து வாழ்நாள் முழுவதும் திருமணமாகாமல் இல்லை லேட்டாக திருமணம் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் ஏழாம் இடம் பாதிச்சிருந்தா அந்த குழந்தைக்கு ஒன்பதாம் இடம் வலுத்திருந்தால் கண்டிப்பாக இரண்டாம் திருமணத்தை நோக்கி நகருவாங்க, அது மாற்று கருத்து. ஆனால் அதுக்கும் இந்த செவ்வாய் தோஷத்துக்கும் சம்பந்தமே இல்லைங்கிறது தான் உண்மையான விஷயம்.